ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 2 திருக்குறளில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வாய்மை எனப்படுவது தீங்கு தராத சொற்களை பேசுதல். பொறாமை உள்ளவன் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். பொருட்செல்வம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொருள் ப்ளஸ் செல்வம். யாதெனின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது யாது ப்ளஸ் எனின். தன்னெஞ்சு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தன்னெஞ்சு. தன் ப்ளஸ் நெஞ்சு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தன்னெஞ்சு. தீது ப்ளஸ் உண்டோ என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தீதுண்டோ. சிறந்த அரசின் பணிகளை வரிசைப்படுத்தி எழுதுக. முதல்ல பொருள் வரும் வழிகளை அறிதல், ரெண்டாவது பொருள்களை சேர்த்தல், மூணாவது சேர்த்த பொருளை பாதுகாத்தல், நான்காவது பொருளை பிரித்து செலவு செய்தல். குருவினா: எப்போது தன்னெஞ்சே தன்னை வருத்தும்? இதற்கான விடை பக்க எண் 48இல் இருக்குது. பக்க எண் 48இல் எட்டாவது குறளுக்குரிய பொருள், ஒருவர் தம் நெஞ்சறிய பொய் சொல்லக்கூடாது. அவ்வாறு கூறினால் அவர் நெஞ்சமே அவரை வருத்தும். வாழும் நெறி யாது? இதற்கான விடை பக்க எண் 47இல் இருக்குது. பக்க எண் 47இல் முதல் குறளில் உள்ள பொருள், ஒருவர் தன் நெஞ்சில் பொறாமையில்லாத குணத்தையே ஒழுக்க நெறியாக கொண்டு வாழ வேண்டும். குருவினா 3, உலகத்தார் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவன் யார்? இதற்கான விடை பக்க எண் 48இல் இருக்குது. பக்க எண் 48இல் ஒன்பதாவது குறளுக்குரிய பொருள், உள்ளத்தில் பொய்யில்லாமல் வாழ்பவர் உலகத்தார் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவர் ஆவார். கீழ்காணும் சொற்களை கொண்டு திருக்குறள் அமைக்க. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம், பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. பின்வரும் பத்திக்கு பொருத்தமான திருக்குறளை தேர்ந்தெடு. இதற்கு ஆன்சர் பொருத்தமான திருக்குறள் வந்து மூணாவது திருக்குறள், உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். Thank you. Please subscribe my channel.